என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 3ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு வசனத்திற்கு சாட்சியாக. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 1-7 வசனங்கள் வரை. கர்த்தர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார். அப்போஸ்தலர் 14:3. இக்கோனியா பட்டணத்தில் ஊழியம் தொடர்கிறது. பவுலும் பர்னபாவும் அவருடைய வழக்கத்தின்படி முதலாவது யூதருடைய ஜெப ஆலயத்திலே பிரசங்கித்தார்கள். எப்படி பிரசங்கித்தார்கள் என்று முதல் வசனத்தின் இறுதி பகுதி அழுத்தமான ஒரே வார்த்தையால் சொல்கிறது. ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாய் பிரசங்கித்தார்களாம். பிரசங்கம் என்பது மிக மிக முக்கியமானது. நம் ஆராதனைகளில் தேவனை துதிக்கிறோம். நம் வேண்டுதல்களை ஜெபத்தின் மூலம் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறோம். நமக்குள் ஐக்கியத்தை வலுப்படுத்திக் கொள்கிறோம். இவை எல்லாவற்றிலும் மேலானது நமக்கு ஆன்மீக ஆகாரமாக கொடுக்கப்படும் பிரசங்கமே. இது விசுவாச வாழ்க்கையில் நமக்கு வலுவூட்டுகிறது. பவுலும் பர்னபாவும் பிரசங்கித்த இக்கோனியா பட்டணத்து தேவாலயத்திலே யூதரும் கிரேக்கரும் இருந்தார்கள். இரு சாரரும் புரிந்து விசுவாசிக்கத்தக்கதாக இந்த ஊழியர்கள் பேசியிருக்கின்றனர். பிரசங்கிப்பது என்பது ஒரு ஆவிக்குரிய வரம். போதகர்கள் அத்தகைய வரம் பெறாதவர்களாய் இருந்தால் ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரசங்கத்தில் வசன கருத்தும் சொல்லும் திறனும் அதிமுக்கியம். இரண்டாம் வசனத்தில் விசுவாசியாத யூதர்கள் செய்த ஒரு தவறான காரியத்தை பார்க்கிறோம். இவர்கள் புற ஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டு பகை உண்டாக்குகிறார்கள். இன்றும் இப்படி கட்சி பிரித்து கலகமூட்டும் விசுவாசத்தோல் போர்த்திய அவிசுவாசிகள் நம் சபைகளில் உண்டு. பகை பாராட்டுவது ஒரு பெரும் பாவம். அதிலும் பிறரோடு பேசி அவர்கள் மனதை கெடுத்து பகைக்கு நேராக எழுப்பி விடுவது மாபெரும் பாவம். இப்படி நாம் அறிந்தோ அறியாமலோ செய்து விடக்கூடாது. பவுலும் பர்னபாவும் அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யும்படி ஆண்டவர் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். எதற்காக? தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக. அன்றைக்கு ஆதி திருச்சபையாரிடம் நமக்கிருப்பது போன்று திருமறைகள் இல்லை. நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன நூல்களும் ஆலயங்களில் மட்டும் இருந்தன. ஆராதனைகளில் அவை வாசிக்கப்பட்டன. பவுலும் பர்னபாவும் தேவனுடைய வசனத்தையே பிரசங்கித்தார்கள் என்பதற்கு சாட்சியாக தேவனுடைய வல்லமை அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் வெளிப்பட்டன.
இன்றும் இத்தகைய தேவைகள் இருக்கின்ற திருமறையை வாசித்தறியாத பாமர மக்கள் மத்தியில் அடையாளங்களும் அற்புதங்களும் செய்ய ஆண்டவர் அனுகிரகிக்கிறார். நாமோ இந்த அற்புதங்கள் எவற்றுக்கு சாட்சியோ அந்த கிருபையுள்ள வசனங்களை அற்புதங்கள் இல்லாமலே ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் அற்புதங்களால் அல்லாமல் வசனத்தின் மூலமாக வருவதே சாலச் சிறந்தது. விசுவாசம் அற்புதங்களால் அல்லாமல் வசனத்தின் மூலமாக வருவதே சாலச் சிறந்தது. ஜெபம். தேவனே, எங்கள் சபைகளில் எங்கள் விசுவாசத்தை வளர்க்கத்தக்க வல்லமையான நல்ல போதனைகளை தாரும். ஆமேன்.